நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், துடியலூர் பக்கத்தில் பன்னிமடை அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. இந்த பன்னிமடையில் ரொம்ப ஃபேமஸாக செயல்பட்டுட்டு இருக்கக்கூடிய நம்ம சேவை கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்கே வந்து ப்ரெஸ்டர்வேட்டிவ் இல்லாத ஒரு உணவுகளை வந்து அவங்க தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். உள்ள வாங்க. தோசை மாவுங்களாம்மா? உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் கோதுமணி.
என்ன மணி?
கோதுமணி.
ஓ சரிங்கம்மா, சரி சரி. ஆ, இந்த மிஷின் பேர் ஏதாவது தெரியுங்களாம்மா?
மாவரைக்கிற மிஷின் தான் சொன்னாங்க.
மாவு அரைக்கிற மிஷின். ஓகே. இதை ஆப்ரேட் பண்ணுறது ஈஸி தானுங்களா?
இது மட்டும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க சார்.
ஓ சரிம்மா.
கொஞ்சம் நீங்க பார்க்காம விட்டுட்டு கொஞ்சம் டைட் பண்ணிட்டீங்கன்னா மாவெல்லாம் கருப்பாயிடும்.
அப்படிங்களா?
ஆ அப்ப அந்த இட்லி வந்து க- வெள்ளையா வராதுங்க, கொஞ்சம் கருப்பு மாதிரி தான் வரும்.
ஆ ஓகே.
போட்டு விடுவாங்களா?
ஆ போட்டுவிடுங்க. இதுல என்னென்ன ஆட் பண்ணுவீங்க?
இதுல அரிசி, உளுந்து, அதுக்கப்புறம் சோளங்க.
ஓ, உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகள் இதை மட்டும் தான், தானியங்களை மட்டும் தான் ஆட் பண்றீங்க.
ஆ ஆமா, அது மட்டும்தான் போடுறேன். ஆமாங்க. இந்த மாதிரி சோடா உப்பு இந்த மாதிரி எந்த ஐட்டமும் கலக்க மாட்டோம். ஏன்னா குழந்தைங்க நிறைய பேர் சாப்பிடறதுனால நாங்க நேச்சுரலா கொடுக்குறோம்.
கொடுங்க.
ஆ மேக்சிமம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க குழந்தைங்களுக்கு.
ஓ சரிம்மா. அது தண்ணி வந்து எப்படிங்க வந்துட்டே இருக்குமா?
ஆமாங்க, மேல வச்சிருக்கோம்.
தண்ணி மட்டும் விட்டா போதும் இல்லைங்களா?
தண்ணி மட்டும் விட்டா போதும்.
யாருக்காவது வாங்கி போவாங்க. நல்லா இருந்தாலே யாருமே வாங்கி சாப்பிடுவாங்க.
பட்டி சின்ன சின்னதா அழகா ஊத்துங்க.
நம்ம என்ன அமெரிக்காவா காட்டி அவங்களுமே போயிட்டு போய் வாங்குறது. ஆஹா, அங்க பால் காசு வந்துக்கூடாது. பால் காசு மாதிரி யாரையும்
அந்த வீரமணி இட்லிங்கண்ணா அரைச்ச மாவை இட்லி ஊத்தி வச்சிருக்கோம். வேக வச்சதுக்கு அப்புறம் தான் புளியுவோம்.
ஆ
உம் இது சிறுதானியம்.
சிறுதானியம்.
இது சிறுதானியம்.
ஆ சரி.
சோளம் சேவை.
ஆ
இது நார்மல் அரிசி சேவை.
ஓ, நார்மல் அரிசி சேவை.
அரிசி சேவை. அது சிறுதானிய சேவை.
சரி. எப்படிங்க பெருசு பெருசா இருக்கு இந்த இட்லி?
ஆமாங்கண்ணா, மிஷின்ல போடுறது தானேங்க, அதனால பெருசா தான் ஊத்தணுங்க.
பெருசா தான் இருக்கு.
ம்
இந்த மிஷின்ல எத்தனை இட்லி சுமாரா எடுக்கும்?
இதுலங்கண்ணா நூறு இட்லிங்கண்ணா, கரெக்டா நூறு இட்லி பிடிக்குங்க.
நூறு இட்லி.
ஒரு தட்டுக்கு இருபது இட்லிங்க, மொத்தமா நூறு இட்லி, அஞ்சு தட்டு இருக்குங்க.
இது எதுல கேஸ்ல தான் வேகுது இல்லைங்களா?
கேஸ்ல தான் வேகுதுங்கண்ணா. ம் நம்ம வீட்டுல இது பண்ற மாதிரி தாங்க, தண்ணி ஊத்தணும், ஆவியில தான் வேகுங்க. ம் உள்ள தண்ணி இருக்கு.
லைனே வச்சிருவீங்க.
இல்லைங்கண்ணா, நாங்க எடுத்து போட்டுருவோங்க. இது நார்மல் ஒயிட் சேவைங்க, அது சிறுதானியம்.
இது என்ன மாவு? ஒயிட் சோறு
இது ஒயிட் சேவை வெறும் அரிசி மாவு மட்டும்தாங்கண்ணா, பச்சரிசி கிடையாது, சாப்பாட்டு அரிசி.
சாப்பாடு. சரி.
ம்
எப்படி நம்ம நார்மல் இட்லி மாதிரி இதை சாப்பிட முடியாது இல்லைங்களா?
சாப்பிட முடியாதுங்கண்ணா, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சாப்பிட நல்லா ஹார்டா இருக்கு.
ஏன்னா நம்ம வீட்டுல சுடுற இட்லி பாத்தீங்கன்னா உளுந்து இதெல்லாமே சேர்ப்போம்.
ஓ ஓ சரி.
இது வெறும் அரிசி மட்டும்தாங்க.
இது என்ன சொன்னீங்க?
சோள சேவைங்கண்ணா. ம் சோள இட்லி
அது ஓகே. இதெல்லாம் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் இல்லைங்களா?
ஆரோக்கியம். இது ராகி இட்லி பிளாக்கா இருக்குங்க.
சரி
புதினா மல்லி இதெல்லாம் கிரீன் கலர்ல இருக்குங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி போடுவோங்கண்ணா.
சரி.
எல்லாமே அந்த எசன்ஸ் ஊத்த மாட்டோம்.
இப்போ எப்படிம்மா இது? ஆமாம், இப்போ இது வந்து வெயிட்டு போட்டு நீங்கள் கொடுப்பீங்களாம்மா?
ஆஹ் வெயிட் போட்டு தான் கொடுப்பேங்க.
எதுக்குமே எசன்ஸ் கிடையாதுங்கண்ணா, எல்லாமே நேச்சுரல் தாங்க. நாளைக்கு செய்யறதுக்கு புதினா கூட கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
எல்லாமே நேச்சுரல் தான்.
ஆ எல்லாமே நேச்சுரல் தாங்கண்ணா.
வெயிட்னா எவ்வளோ கிராம்ஸ் வரைக்கும்?
ஒன் கேஜிங்கண்ணா மினிமம் பார்த்தீங்கன்னா கால் கிலோல இருந்து கொடுப்பேங்க.
கால் கிலோ என்ன ரேட் வருதுங்கம்மா?
ம் இருபது ரூபா வருங்கண்ணா.
இருபது ரூபா. இப்போ என்ன பண்ணுறீங்கம்மா? இந்த ப்ராசஸ் பேர் என்னங்க?
இட்லி இதுல போடுறேங்கண்ணா.
ஆ, இட்லி இதில் போடுறீங்க.
ம்
இந்த மிஷின் எதுக்காக பயன்படுதுங்க?
சேவை புளியறது.
சேவை புளியல்.
இது சாப்பிட்ற ஃபுட் ஐட்டங்க.
ஓகேங்க.
ம்
இந்த மிஷினில் எவ்வளோ சேவை வந்து நம்ம தயார் பண்ண முடியும்? எவ்வளோ கிலோ வரைக்கும்?
மினிமம் நாங்க வந்து தொண்ணூறு கிலோ வரைக்குமே சேவை புழிஞ்சிருக்குங்க. ம் சேவை புழிஞ்சிருக்குங்க.
தொண்ணூறு கிலோ வரைக்கும். ஓகேம்மா. ஓ ஆ
ஆர்டர் டேத்துல புழிஞ்சிருக்கோம். ஆனா மினிமம் டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா முப்பது கிலோ புளியுவேங்க.
ஆ முப்பது கிலோ.
ம்
ஆர்டர் வந்து எங்கெங்கெல்லாம் போகுதுமா?
இது கல்யாணம் ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே, கோயில் ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே கொடுப்பேங்க.
சரிம்மா. ஓகே. இந்த மிஷின் வந்துட்டு ரொம்ப உபயோகமா இருக்குது. கையில புளியறதுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கு, எளிமையா இருக்கு.
ஆ ஆ பரவாயில்லைங்க, ரொம்ப ஈஸியா இருக்கு.
இடியாப்பமும் இதுல தான் பண்றாங்களா?
இடியாப்பம் இதுல பண்ண மாட்டாங்க, அது வேற மாதிரிங்க.
ஆ ஆ அது வேற மிஷின்.
இது ம்
ஸோ இப்போ வந்து இது ஸ்லோ ப்ராசஸ் தான் இல்லைங்களா? மெதுவாக தான் இறங்குது,
ஆமாங்க,
ரொம்ப ஸ்லோவா.
ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கு.
இந்த இது வந்து என்னன்னா கம்ப்ரஸர் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, மோட்டருங்க.
ஓடிட்டே இருக்கு. இந்த ஃபேன் இருக்கு இல்லைங்களா?
ம் ஆமாங்க.
அது வந்து அந்த சூடுங்கிறது நல்லா தெரியுது.
ம்
ஓ, இறங்கிருச்சு இல்லைங்களா? இதுக்குன்னே தனியா இருக்கு இல்லைங்களா? இந்த பவுல்ல வச்சுக்குவீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இந்த ஆப்ரேட் பண்றது எளிமையா தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, ரொம்பவே எளிமையா தான் இருக்குங்க இது.
ஆ. நீங்க என்னென்ன பணிகள் நீங்க செய்வீங்கம்மா?
எல்லாமே மாவு அரைப்பேங்க, இட்லி ஊற்றுவோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இட்லி எடுத்துட்டு ஆற வச்சு இதை புளியணுங்க.
ஆ
புழிஞ்சிட்டு சேல்ஸும் பார்ப்பேங்க.
ஓ, வீட்டுக்கு தேவையானவங்களும் வந்து வாங்கிட்டு போவாங்களாம்மா சாப்பிட்றதுக்கு?
ஆ மேக்ஸிமம் வீட்டுக்கு தான் வாங்குறாங்க.
ஆ ஆ
இங்கேயே கடைக்கெல்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க, இங்கேயே சேல்ஸ் ஆயிருங்க முப்பது கிலோங்க.
ஓ
தடாகத்துல இருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்கண்ணா.
ஓ இங்கேயாம்மா.
ம் கணுவாய் தடாகம்.
இன்னொரு இடியாப்பம்னே சொல்லிக்கலாம் சேவையை இல்லைங்களா?
ம் இது இடியாப்பம் மாதிரி தாங்க.
ஆ.
ரவுண்டா இருந்தா இடியாப்பம், இது சேவைங்க.
ஆட்டுக்கால் பாயாலாம் இதுக்கு ஆட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்குமா?
ம்
கட் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதோட போயிடுச்சு.
அவ்வளவு.